ತೋತೆ ತಾಲ ಆಯ್ ಒಳಗ ರಟ್ಟಿ ಮಾಂತಾಳ ಆಯ್ ಅವರಿಗೆ ಕಟ್ಟಿಬಾ ನಮ್ಮಂತ ನಾಲ್ಕ ಜನಕ್ಕೆ 풀ಕು ಹರ್ಜಿ ಉಳಿದಿರ್ತాం ಏನೇನು ಹೇಳ್ತಿರ್ತాం ಅವಾಗ ಆ ತೈ ರಟ್ಟಿ ಬಡಿ ಅಡಿ ಬಡ ಕರ್ಸೆ ಯಾ ಹೊರಗೆ ಹೋಗ್ತೇ ಮೊದಲ್ ಸ್ವಲ್ಪ ಒಣ ಬಿಡತಾಲ ಆ ಮಗು ಅಪ್ಪ ಅಪ್ಪ ಅಂತ ಕರ್ತಿ ಇೆ ಹೊಳೆ ನೋಡ್ರಿ ಏನ್ ನೀವು ಅಟ್ಟಿ ಕುಂತಿ ಕಟ್ಟಿ ಕಮ್ ಅಂತ ನೋಡ್ತಾರೆ ಕ್ಯೇಂದರ್

பாப்பா எ திக்கா துாகன் ஃபைல் மூர் மந்து ரோசி மூர் மந்து ரோன்னா மூறு பனி எடள மாட்டான் ஏ யோர் வல எச்சோ தாலி போகும் இங்க எலபக்க வந்து இந்தி வாடா ரொம்ப சண்டா ரூம மாட்டே மாட்டே ரூம் நார்மலா யூ எம் முருகனை ஏற்றறாய் ஆனா நான் மாட்டறான் இன்னிப் பிரோப் இப் ரோ ஆற

நீராகித்து நோ நன் ம